இங்கு பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, super win guessing today result பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் அஞ்சு பாஸ், ஆல் போர்டில் அஞ்சு pass. Friends, C board and all board வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு வின்னிங் கை விட்டு போகுது. அந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஆனால் நம்ம கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் நானூற்றி இருபத்தஞ்சு, நான் ஐநூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். இது அப்படியே பாக்ஸ் கொடுத்தோன்னா இன்றைக்கி ஏசி ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். கொடுக்காம விட்டுட்டோம். நம்மளுடைய சேனலை பார்த்து வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு கூட கெஸ்ஸிங் பார்க்கலாம். இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போடுற அப்படின்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கிளட்டுக்க பயன்படுத்தி கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று, சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. இது எங்களோட கெஸ்ஸிங்கில் அதிகமாக வருது. உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இவங்ககிட்ட போய் ஒரு ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ஒரு சார்ட் அனுப்பிவிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரை இருக்குது. அதுக்குள்ளே உங்கள்கிட்ட போய் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். தேடி பார்த்தீங்கன்னா ஆறு அறுபத்தி அஞ்சு, ஆறு அறுபத்தி ஏழு, ஆறு பதினஞ்சு, ஆறு பதினேழு. அது நாலு களத்தில் பார்த்தீங்கன்னா நாலு அறுபத்தி அஞ்சு, நாலு அறுபத்தி ஏழு, நாலு பதினஞ்சு, நாலு பதினேழு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துற நண்பர்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு போர்டு அல்லது ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த நாளுமே மிஸ் ஆகாது. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். எந்த நாளுமே நம்மளுடைய சேனலை பக்கம் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் வின்னிங்ஸ்க்கு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.